பல்லடம் அருகே கடை அடைப்புடன் உண்ணாவிரதம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே பொங்கலூர் பகுதியில் கடந்த 15 ஆண்டுகளாக உள்ள பைபாஸ் சாலையில் புதிதாக அமைக்கப்பட்டு சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள், வியாபாரிகள் அனைத்து தரப்பினரும் ஒன்று சேர்ந்து 500க்கும் மேற்பட்ட வணிக வியாபார கடைகள் மற்றும் ஆட்டோக்கள், டாக்ஸிகள், வேன் இன்று ஒரு நாள் கடையடைப்பு நடந்து வருகின்றது. தொடர்ந்து பொங்கலூர் பேருந்து நிறுத்தம் அருகே உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் இப்பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. சுங்கச்சாவடி அமைக்கும் விதிமுறைகளுக்கு முரண்பாடாக, அதாவது நகராட்சி மாநகராட்சி எல்லைகளுக்கு உட்பட்ட 10 கிலோமீட்டர் கடந்த பகுதிகளிலேயே சுங்கச்சாவடி அமைக்க வேண்டும். ஆனால் 5 கிலோமீட்டர் தூரத்திலேயே அமைத்து முறைகேடாக தற்போது அமைக்கப்பட்டு உள்ளதாகவும் குற்றச்சாட்டு வைக்கின்றனர்.
வந்து சட்டமன்ற தொகுதியாக இருந்துச்சு. இப்போ வரைக்கும் சட்டமன்ற தொகுதியாக இருந்துருந்துச்சு அப்படின்னா பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகள் நம்மளுக்கு வந்திருக்கும். நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம பகுதி இன்னும் நல்லபடியாக வளர்ந்துருக்கும். ஆனால் அது இல்லாமல் 2006ஓட சட்டமன்ற தொகுதியை நிறுத்திட்டாங்க, பல்லடம் தொகுதி கூட அணைச்சிட்டாங்க. இப்போ நாமளாக சொந்தமாக முன்னேறி ஒரு ஒரு துறையிலையும் மேலே வந்துட்டுருக்குறோம். விவசாயத்தில் நிறைய ஆர்கானிக் பண்ணுறாங்க, ஆராய்ச்சிகள் பண்ணுறாங்கன்னு நம்ம பகுதியில் நடந்துகிட்டு இருக்குது. அதில் முன்னேறி வந்துட்டுருக்குறோம். கோழி பண்ணையில் நிறையா முன்னேற்றங்கள் வந்துட்டுருக்குது. அப்போ இனிப்பு தயாரிப்பு, இனிப்பு ஏற்றுமதின்னு சொல்லிட்டு பொங்கலூர் ஒரு ஃபேமஸாக இருக்கிறோம் நம்ம இனிப்பு உற்பத்தியில். அந்த மாதிரி நாமளாக சுயமாக ஒன்று ஒன்றுலையும் முன்னேறிட்டு வந்துட்டுருக்குறோம். இப்படி நம்ம முன்னேற்றக்கூடிய வளர்ச்சி அடையக்கூடிய கிராம பகுதியில் டோல்கேட் கட்டினாங்க அப்படின்னா நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரம் பாதிக்கும். இங்கே ஸ்கூல் காலேஜ் போகிற பசங்க எல்லாருமே காலேஜ் பஸ் ஸ்கூல் வேனில் இந்த வழியாக தான் போகிறாங்க. அவன் ஸ்கூல் பஸ்ஸுக்கு டோல்கேட் வசூல் பண்ணான் அப்படின்னா ஸ்கூல் இருந்தால் கட்டுவாங்க, ஸ்டூடெண்ட்டுக்கு தான் ஃபீஸ் ஏறும். அப்போ சுற்றி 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 எங்கே வரும்? எல்லா மக்கள் தலையிலும் தான் விழுகுது. அதனால் இந்த சுங்கச்சாவடி எதிர்த்து என்ன பண்ணலான்னு யோசித்தோம். சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 11/9/2024 முதல் முதல்ல மனு அனுப்பிச்சோம். இந்த டோல்கேட் எதிர்த்து மனு அனுப்பிச்சோம். சரி, வேலம்பட்டி டோல்கேட் வந்துச்சு, அவ்வளோ பண்ணாங்க, அங்கே அவங்க நிறுத்த முடியல, இங்கேயும் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே ஒரே ஒன்றியத்தில் பக்கத்து பக்கத்து ஊராட்சியில் டோல்கேட் அப்படின்னா நம்ம ஊரில் தான் இருக்கும். பொங்கலூர் ஒன்றியத்தில் 16 பஞ்சாயத்து, 16 பஞ்சாயத்தில் பொங்கலூர் பஞ்சாயத்தில் டோல்கேட் இங்கே கட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம பக்கத்து பஞ்சாயத்து வடக்கவனேஸ்வரம் பஞ்சாயத்து, அங்கே வேலம்பட்டி டோல்கேட் கட்டிட்டாங்க. இப்போ நாம நடுவில் லாக் ஆகி நிற்கிறோம். நாம் இப்படி போனாலும் டோல்கேட் கட்டணும், அப்படி போனாலும் டோல்கேட் கட்டணும். இப்படியான சூழ்நிலையில் நாளைக்கு பெரிய தொழில் நிறுவனங்கள் யாரும் இங்கே வரமாட்டாங்க, இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு பெரிய கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய தொழில் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க யோசிப்பாங்க. இது ஒரு காரணமாக இருக்கும் அவங்க வராமல் இருக்கிறதுக்கு. இப்படி இன்றைக்கி அந்த பிரச்சனைக்கு மட்டும் இல்லை, இது இன்றைக்கி ஏதோ ஒரு நாள் தான் 100 ரூபா கட்டிட்டு போயிடலாம், 2 நாள் தான் 100 ரூபா கட்டிட்டு போயிடலாம் இல்லை, நம்ம தலைமுறைக்கும் பணம் கட்டணும், நம்ம அடுத்த தலைமுறையும் பணம் கட்டணும். இதில் சுங்கசாலை அனுமதிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த தலைமுறையும் பாதிக்கும், நம்ம பொங்கலுடைய வளர்ச்சியும் பாதிக்கும்.
இதெல்லாமே எடுத்துக்கிட்டு அவர் மனு அனுப்பிச்சோம் 11/9/2024. கரெக்டாக இப்போ 13 மாதம் ஆச்சு. முதல் முயற்சி அப்போவே எடுத்தோம். சிலர் சொல்கிறாங்க கட்டி முடிச்சதுக்கப்புறம் ஆக்ஷன் எடுக்கிறீங்க, உண்ணாவிரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இது முதல் முயற்சி கிடையாது. இது பல கட்ட முயற்சிக்கு பின்னாடியான முயற்சி தான். இது ஒரு வருஷம் ஒரு மாதமாக முயற்சி பல முயற்சிகள் பண்ணிகிட்டே தான் வந்துட்டுருக்குறோம். ஃபஸ்ட்டு முயற்சி என்ன பண்ணோம் அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலியமாக ஒரு கேள்வி கேட்டிருந்தோம். அதாவது போன வருஷம் 4
தெரிஞ்சிருந்துமே நம்ம அட்டை வாங்கி ஒட்டிக்கிட்டு இந்த போராட்டத்துக்கு யாருமே சொல்லல, நம்மளுக்கு போன எல்லாமே சொல்ற மாதிரி.
தட்டுங்க.